ஒரு லேடி டாக்டர் கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. சார், நான் ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணல, இன்ஜினியர் தான் கல்யாணம் பண்ணேன். அவர் பிடிச்சு தான் நான் கல்யாணம் பண்ணேன். ஆரம்பத்தில் எங்களுடைய உறவு ரொம்ப நல்லா தான் போயிட்டே இருந்துச்சு. போக போக அவருக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை, அவரோட அதிகமாக நான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு. இது என்ன வச்சுன்னா ஈகோவாக மாறிடுச்சு. என்னை ஆரம்பத்தில் நிறைய திட்டினாரு, சண்டைகள் வந்துச்சு. போக போக அது என்னாச்சுன்னா என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. நான் கிளினிக் வந்து லேட்டாக வந்தோம்னா எவன் கூட இருந்து வர, யார்கிட்ட பேசுனா எவன்கிட்ட பேசிட்டு இருக்கிற, இது மாதிரி ரொம்ப மோசமான வார்த்தைகளை என்னை திட்ட ஆரம்பிச்சாரு. நான் எனக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி சகிச்சு போயிட்டே இருந்தேன். இது கிளினிக் வந்து பேஷண்ட் முன்னாடி என்ன திட்டுவார், வீட்டை வச்சு உறவினர்கள் முன்னாடி என்ன திட்டுவார். இப்படி நாளுக்கு நாள் அதிகமாகி போயிட்டே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் இந்த பையனே சொல்ல ஆரம்பிச்சான், நீங்கள் ரெண்டும் சேர்ந்து வாழ்றதை விட பிரிஞ்சு போயிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது, நானும் நிம்மதியாக இருப்பேன், உங்கள் சண்டை என்னால் டெய்லி பார்க்க முடியல. அந்த பையன் சொல்கிற அளவுக்கு மோசமாயிடுச்சு நிலைமை. நானும் டிவோர்ஸ் பண்ணிடலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அவர் அவரை பற்றி பேசினேன், அவர் ஓகேன்னு சொல்லிட்டார். எனக்கு ஜீவனாம்சம்லாம் தேவையில்லை, நான் அவரோட இருக்கும்போது நான் சம்பாதிச்ச சொத்துக்கள் தான் நிறைய, இதெல்லாம் அவரோட பேரில் தான் வாங்கியிருந்தேன். எதுக்காகனா அவருக்கு ஈகோ வந்துருமே, என் பேரில் வாங்கினா, அதுக்காக அவர் பேரில் வாங்கினேன். இப்போ அதை பிரித்து கொடுத்துருன்னு கேட்டால் அவ்வளோ ஈஸியாலாம் நான் விட்டுற மாட்டேன், நீ என்ன இது உனக்கு போனால் பிரிஞ்சு போயிட்டு சொத்துலாம் தர மாட்டேன்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு. என்ன சார் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, நீ எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுன்னு கேட்டுட்டாங்க. இதுக்கு உரிய ஆலோசனை லாயர்கிட்ட தான் கிடைக்கும். அவங்கள்ட்ட முதல்ல சொன்ன விஷயம் என்னன்னாக்க, ஒரு சைக்காலஜிஸ்ட் அவரை நீ அவரை கன்சல்ட் பண்ண சொல்லுங்க, உங்கள் வீட்டுக்காரரை பேச சொல்லுங்க, நம்ம அவரை பேசுவோம். ஒருவேளை ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா அவரை மாற்றி ரெண்டு சேர்ந்து வாழக்கூடிய வழியை எதாவது பண்ணலாம். ஒன்றும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு லாயரை கன்சல்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு நீங்கள் லாயர் சூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல லாயரை பாருங்கள். நான் எல்லா லாயரும் சொல்ல, சில லாயர்ஸை போகும்போது இது கணவரே பெற்றோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எண்ணம் வந்தா இருக்கும். அந்த அளவுக்கு சில லாயராக மோசமாக நடந்துக்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் கரெக்டான ஒரு லாயரை சூஸ் பண்ணுங்கள். சொத்து உங்கள் பேரில் இருந்து அவர் பேரில் இருந்தாலுமே கணக்கு இவங்க வங்கி கணக்குலேருந்து அந்த சொத்துக்கள் வாங்கப்பட்டிருந்தாலோ, இல்லாட்டி இவங்க இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, டாக்டர்ஸ் மேக்ஸிமம் ஃபைல் பண்ணுறோம், அந்த மாதிரி ஃபைல் பண்ணியிருந்தாலோ இவங்களோட வருமானம் தெரியும். அதை வச்சு இவங்களுடைய வருமானம் இவ்வளோ வந்திருக்குது, அது மூலம் வாங்கப்பட்ட சொத்துக்கள்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லி ஆதாரம் தேடலாம். இதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு லாயரை கன்சல்ட் பண்ண சொல்லி அவங்கள அனுப்பிவிட்டோம்.